Praise Lord. தேவனுடைய கரம் சார்பாக உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆமா, இன்னைக்கு பெண்களாகிய நாம நிறைய படைப்புகளையும் சாதனைகளையும் இந்த நாட்களில் செய்துட்டு இருக்கிறோம். அதுலேயும் முக்கியமா ஒரு பெண்ணானவள் தன்னுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் ஒரு பெரிய சாதனையாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தையை பெற்றெடுக்க நிறைய திறமையும் பலமும் அதே போல வலியையும் சுமந்து கொள்கிறார். இது எல்லாவற்றையும் தாங்குகிற பெண்ணானவள் ரொம்பவும் பலசாலி என்பதை இந்த உலகம் இந்த நாட்களிலே கண்டுட்டு இருக்கு இல்லையா? அப்படி ஒரு பெண்ணின் சரித்திரத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வேதத்துல இந்த பெண்ணை பத்தி ஒரே ஒரு இடத்துல ரூத் என்கிற புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்துல ரொம்ப சின்ன அதிகாரமா இந்த ரூத்தின் புஸ்தகம் இருந்தாலும் இவளுடைய கீழ்ப்படிவினாலே பெரிய காரியங்களை பெற்றுக்கொண்டாள் ரூத்தானவள். ஆமா, இஸ்ரவேல்ல ரொம்ப பஞ்சம் உண்டாயிற்று. அதனால இஸ்ரவேல்ல இருந்து மோவாப் தேசத்துக்கு குடிபெயர்ந்தாங்க நகோமியும் எலிமெலேக்கும். இவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க தான் மக்லோன், கிளியோன். அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருக்கும்போதே எலிமெலேக்கு இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நகோமி ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய இரண்டு பிள்ளைங்களையும் ரொம்ப பிடிவாதமாய் நல்ல ஒரு பிள்ளைகளாக வளர்த்தாங்க. தன்னுடைய நகோமி தன்னுடைய பிடிவாதத்தினால பிள்ளைகளை சரியான விதத்தில் வளர்த்து ஒரு வாலிப வயது வரும் பொழுது மோவாப் தேசத்து பெண்களாகிய இரண்டு பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார் நகோமி. கிளியோன் என்கிற நபரை தான் திருமணம் செய்து கொள்கிறார் ரூத். இப்படியாக திருமணம் செய்து வைத்து கொஞ்ச நாட்களிலே மக்லோனும் கிளியோனும் இறந்து போய் விடுகிறார்கள். அப்பொழுது நகோமியின் இருதயம் எப்படியாக பாடுகளை அனுபவித்திருக்கும் இல்லையா? தன்னுடைய கணவனை இழந்து விட்டோம், பிள்ளைகளை இழந்து விட்டோம் என்ற வேதனை நகோமியின் இருதயத்தை இறுக பற்றி கொண்டது. அதனால என்ன பண்கிறானா, தன்னுடைய சொந்த தேசமாகிய இஸ்ரவேலுக்கே போய்விடலாம், பெத்லஹேமுக்கே போய்விடலாம், அங்கு பஞ்சம் இல்லை என்று இப்பொழுது தெரிய வருகிறது என்று ஒரு முடிவை எடுக்கிறாள் நகோமி. அப்பொழுது தன்னுடைய மருமக்களாகிய இரண்டு பேரையும் என்ன செய்வதென்று தெரியாமல் போகிற வழியிலே என்ன பண்கிறாள், தன்னுடைய தாய் தகப்பனிடத்துக்கே போய்விடுங்கள் என்று தன்னுடைய இரண்டு மருமக்களையும் சொல்கிறார். அப்பொழுது ஒரு மருமகளாகிய ரூத் என்ன பண்கிறாள், உம்முடைய இடத்திலேயே நான் இருப்பேன், உம்முடைய கடவுளையே நான் வணங்குவேன் என்று ஒரு பொருத்தனை கொடுக்கிறாள். ஆனால் மற்றொரு மருமகளை என்ன பண்கிறார், தன்னுடைய தாய் தகப்பன் இடத்துக்கு ஓடி சென்று விடுகிறார். ஆமா, அதுக்கப்புறம் ரூத் சொன்ன ஒரு வார்த்தையில பிடிவாதமாய் இருந்தாள். நகோமி எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டுக்கொண்டாலும் ரூத்தானவள் தன்னுடைய மாமியாரை விட்டு போகவே இல்லை. கொஞ்ச நாட்கள் சென்றது. பெத்லகேமிலே அவர்கள் குடிபெயர்ந்தார்கள். அப்பொழுது நகோமி ரொம்பவும் வயது சென்றவளாய் இருந்ததினாலே ரூத்தானவள் என்ன பண்கிறார், தன்னுடைய தெரியாத நபர்களிடத்திலே நம்ம எப்படி வேலைக்கு போவது என்று அறியாமல் போவாஸ் என்கிற ஆஸ்தியும் அந்தஸ்தும் உடைய ஒரு நபரினுடைய வயல்வெளியிலே நெற்கதிர்களை பொறுக்கிறவளாய் மாறுகிறார். அந்த நாட்களிலே பசியோடும் பஞ்சத்தோடும் இருக்கிறவர்களின் பசியாற்றும்படியாக நெற்கதிர்கள் கீழே சிந்தப்படுமாம். அப்படிதான் ரூத் என்ன பண்கிறாள், தன்னுடைய பசியை ஆற்றிக்கொள்வதற்காக அந்த வயல்வெளிகளிலே இருக்கிற அந்த நெற்கதிர்களை பொறுக்குவாளாம். அப்படியாக பல நாட்கள் கடந்தது, பல வருடங்கள் கடந்தது. அப்பொழுது நகோமியின் பேச்சுக்கு கீழ்ப்படிந்த ரூத்தின் வாழ்க்கை எப்படி மாறியது தெரியுமா? நெற்கதிர்களை பொறுக்கிய ரூத் ஆனவள் நகோமியின் பேச்சுக்கு கீழ்ப்படிந்து அவளுடைய தேவனை இவள் வணங்கியதினால் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரியாக மாறினாள் ரூத். அந்த ஆஸ்திக்கும் அந்தஸ்துக்கும் சொந்தக்காரியாய் மாறினாள் ரூத். போவாஸை திருமணம் செய்து கொண்டாள். போவாசின் இடத்துக்கு அந்த ஆஸ்திகளுக்கு சொந்தக்காரியாய் மாறினாள். அதற்கு பின்பதாக தன்னுடைய வாழ்க்கையிலே என்ன நடந்தது என்று அறியாத அளவுக்கு ஆசீர்வாதங்கள் வந்தது அவளுடைய வாழ்க்கையிலே. அவள் கீழ்ப்படிந்தாள், அவளுடைய வார்த்தை வந்து சொன்னதிலே பிடிவாதமாய் இருந்தாள். நகோமியின் பேச்சுக்கு கீழ்ப்படிந்தாள், போவாஸை திருமணம் செய்து கொண்டாள். தன்னுடைய ஆஸ்தி அந்தஸ்துக்களுக்கெல்லாம், போவாசனுடைய ஆஸ்தி அந்தஸ்துக்களுக்கெல்லாம் ரூத்தானவள் சொந்தமாக மாறினாள். இன்னைக்கு நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம். அந்த முடிவுல சரியா இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவேன், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன், இயேசு கிறிஸ்துவை நான் எல்லா நாளும் என் தெய்வமாக வணங்குவேன் என்று ஒரு முடிவை எடுத்து நாம் அவருடைய வாழ்க்கைக்குள்ளே வந்திருந்தாலும் சில நேரங்களில் நம்முடைய கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போய் தள்ளி வந்து விடுகிறோம். இல்லை, ரூத்தானவள் கீழ்ப்படிந்தாள், அவள் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். இன்று நாம் வணங்குகிற உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய சந்ததியிலிருந்து தான் வந்தார். தாவீது யாருடைய சந்ததியை கொண்டவர்? ரூத்தினுடைய சந்ததியை கொண்டவர். அவருடைய தலைமுறைகள் தான் நாம் இன்று வணங்குகிற இயேசு கிறிஸ்து. கீழ்ப்படிந்தால், தன்னுடைய மாமியாருக்கு கீழ்ப்படிந்தால், உண்மையாய் இருந்தால், அதனால் தேவன் உயர்த்தினார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வரட்டும், எவ்வளவு பாடுகள் வரட்டும், எவ்வளவு சோர்வுகள் வரட்டும், எவ்வளவு கோபங்கள் வரட்டும், ஆனாலும் ஒரு நாளும் தேவனாகி இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்மாற்றத்தில் போய்விடாதபடி அவர் உண்மையான தெய்வம் என்பதை அறிந்து கொண்டு அவருக்குள்ளாய் வாழும்போது நம்முடைய பிரச்சனைகள் மாறும். நாம் இழந்தவைகள் எல்லாம் இரட்டிப்பாக கிடைக்கும். ரூத்தை போல சாதனை பெண்களாகவும் சரித்திர பெண்களாகவும் மாறலாம். இயேசு கிறிஸ்து தாமே உங்களோடு பேசுவாராக. ஆமேன். அல்லேலூயா.